ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே ஒரு பக்கம் என்னடானா தனம் எப்படியோ பூமி கிட்ட இருந்து முத்தழகு கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஸ்வர்ணத்துக்கிட்ட சொல்லி தான் வீட்டுக்கு வரதா ஃபோனில் சொல்லிடுறதுனால பூமியும் முத்தழகும் ஸ்வர்ணத்தோட பேச்சை கேட்டுட்டு உடனடியாக தனத்தோட வீட்டுக்குள்ளே போகாமையே பேச்சியோட வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கமும் பேச்சியோட வீட்டுக்கு வந்த அஞ்சலியும் ரெஜினாவும் ஸ்வர்ணம் மூலியமா சரவணன் கடத்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சரவணனை தனம் தான் கடத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகிறது மட்டும் இல்லாம ஒருவேளை இதுக்கு பின்னாடி சேகர் இருப்பானோன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாம சேகருக்கு கால் பண்ணி இதை பத்தி பேசலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சேகரோ அவங்களோட போன் காலை எடுக்கிற மாதிரியே தெரியல. உடனே இதை பார்த்துட்டு ரெஜினாவோ கண்டிப்பா அந்த சேகர் தான் இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு தில்லு முள்ளு பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ஒருவேளை அந்த சேகர் மட்டும் இப்போ இந்த நிலைமையில பூமி கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான், பூமி இருக்கிற கோபத்துல சேகரை உண்டு இல்லைன்னு பண்ணிருவான். அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அந்த சேகரோ பூமி கிட்ட பயத்திலேயே எல்லா உண்மையுமே சொல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறது மட்டும் இல்லாம இது எதுவுமே நடக்க கூடாதுன்னா முதல்ல அந்த சேகர் கிட்ட நம்ம பேசியாகணும்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சேகரோட போனுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் வீட்டுல இருக்க ஸ்வர்ணமும் ஸ்வேதாவும் தன குழந்தையோட இங்க வரேன்னு சொல்லியிருந்தா இப்ப அவளையும் காணும். அது மட்டும் இல்லாம முத்தழகி பூமியை வேற கூப்பிட்டு இருந்தோம், அவங்களையுமே இன்னுமே காணும்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷனோட பேச்சோட வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்க. இன்னொரு பக்கமும் பேச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல குழந்தைய காணுமேன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட இருக்கும்போது அங்க வந்த அமுதனும் தனத்து மேல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி பூமி சொன்ன விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சியோ நம்ம ஊர் பொண்ணு தானோ, அவளோட மனநிலைமை என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்காம இப்போ அவசரப்பட்டு நம்ம அவ மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா அதனால அவ ரொம்பவே கஷ்டப்படுவா. அது மட்டும் இல்லாம ஒருவேளை தனம் தன்னோட குழந்தைய இழந்த தவிப்புல தெரியாதனமா கூட இந்த மிஸ்டேக்கை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தனத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இதை பத்தி பேசுறதுக்காக ஸ்வர்ணத்துக்கு கால் பண்ணி கேட்கும்போது ஸ்வர்ணமும் தனம் குழந்தையோட வீட்டுக்கு வரதா கால் பண்ணி பேசின விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சு தனத்துக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அமைதியா போலீஸ் ஸ்டேஷன்லயே காத்திருக்க இன்னொரு பக்கமும் பேச்சுக்கிட்ட பேசிட்டு காலை கட் பண்ண ஸ்வர்ணமும் ரொம்பவே பதட்டமா தனத்துக்காகவும் முத்தழகு பூமிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க முத்தழகு பூமியும் ரொம்பவே பதட்டமா ஓடி வந்து ஸ்வர்ணத்துக்கிட்ட தனம் வந்துட்டாளா, குழந்தை கிடைச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வர்ணத்துக்கிட்ட கேட்க உடனே ஸ்வர்ணமும் நீங்களே இன்னும் வந்துட்டீங்க, ஆனா இன்னும் தானோ குழந்தைய எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல உடனே ஸ்வர்ணம் இப்படி சொல்றதை கேட்டுட்டு மறுபடியுமே முத்தழகு தாய் பாசத்தால கதறி அழுக. உடனே பூமியோ வரேன்னு சொன்னதானா எதுக்காக வரேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஸ்வேதாவோ ஒரு வேளை தானோ ஏதாவது பிளான் போட்டு இந்த மாதிரி நமக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பாளோன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்க உடனே பூமியோ ஒரு வேளை தானோ நம்ம அங்க தேடி போன வீட்டுல தான் இருந்திருப்பாளோ, அவ தான் நம்ம அவளை தேடி வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி பிளான் போட்டு நம்ம ரெண்டு பேரையுமே டைவர்ட் பண்ணிட்டாளான்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சு பார்த்துட்டு தனத்தோட பிளானையும் கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த அங்க நின்னுட்டு இருக்க ஸ்வேதா கிட்டயும் ஸ்வர்ணத்துக்கிட்டையும் சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணமோ ஐயோ அந்த தனத்தை நம்பி நான் இப்படி ஏமாந்து போயிட்டேனே, நான் வேற அவ சொல்ற பேச்ச நம்பி உங்ககிட்ட இருந்து அவ தப்பிக்க நானே காரணமாயிட்டேனேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அழுக. உடனே ஸ்வேதாவோ பூமி கிட்ட மாமா நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு தனம் கண்டிப்பா நீங்க தேடி போன வீட்டுலதான் இருந்திருக்கணும், ஆனா இப்ப வேற நீங்க ரெண்டு பேருமே இங்க வந்துட்டனால கண்டிப்பா அவ வீட்டை விட்டு வெளியே அவ நினைச்ச இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்கே, அவளை நம்ம மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியோ நான் இதுக்கு முன்னாடியே இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கலனாலும் இருந்தாலும் சூச தனத்தோட வீட்டு பக்கமே இருக்கட்டும், தனத்தோட ஃப்ரெண்டு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லட்டும்ன்றதுக்காக அவங்கள யாருக்குமே தெரியாம அங்கதான் விட்டுட்டு வந்திருக்கேன். அதனால கண்டிப்பா தனம் வீட்டை விட்டு வெளியே வந்து எங்க போனாலும் அதை கண்டிப்பா சூசை கண்டுபிடிச்சு என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு உடனடியா சூசிக்கு கால் பண்ண உடனே சூசையும் பூமி எதிர்பார்த்தபடியே அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயா நல்ல வேளை நீங்களே கால் பண்ணிட்டீங்க, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன். நீங்க நினைச்ச மாதிரி தனம் ஒன்னும் பேச்சியம்மாவோட வீட்டுக்கு போகல, அவ எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயோ போறான்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியும் அப்பனா நீங்க தனத்தையும் அவ கையில இருக்க குழந்தையும் பாத்தீங்களான்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்டுட்டு சூசையும் ரொம்பவே பதட்டப்பட்டு இல்லங்கய்யா நான் தனத்தையும் தனத்து கையில இருக்க குழந்தையும் பார்க்கல, ஆனா தனத்தோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பேசினாங்கல்ல அவங்க தனத்தோட வீட்டுல இருந்து பெட்டி படுக்கையில எடுத்துட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்காங்கன்னா அவங்கள தான் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியும் நீங்க அவங்கள கடைசி வரைக்கும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, அது மட்டும் இல்லாம நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்கன்ற எல்லா லொகேஷனையும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க, நான் இப்பவே உங்களை தேடி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சூசிக்கு சரிங்கய்யான்னு சொல்லிட்டு தனத்தோட ஃப்ரெண்டான கற்பகத்துக்கு பின்னாடி அவங்களுக்கே தெரியாம ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஆனா சூசையும் பூமியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி தனம் அவங்கள விட அதிகமான புத்திசாலித்தனத்தோட யோசிச்சதுனால இதுக்கு முன்னாடியே அவங்க சூசை கண்டிப்பா இங்கதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கணிச்சு கற்பகத்துக்கிட்ட இந்த மாதிரி அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஏதோ ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரியான ஒரு இடத்துக்கு போக சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே கற்பகமும் தனம் தான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம தனத்தோட தாய் பாசத்தையும் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பேச்சு கேட்டுட்டு அவங்க சொன்ன இடத்துக்கே போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சூசா அவங்கள ஃபாலோ பண்ணி போனதுக்கு அப்புறமா தனம் அவங்க நினைச்ச மாதிரியே சரவணனை தூக்கிட்டு கற்பகத்துக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த ஊரை விட்டு இப்போதைக்கு போக ரொம்ப பெரிய தடையா இருந்த பூமியையும் சூசையும் எப்படியோ ஏமாத்திட்டோம், அதனால இதுக்கப்புறமா நம்ம ஈஸியா இந்த ஊரை விட்டு எங்கேயாவது போயிட்டு நம்மளோட பையன் கூட சந்தோஷமா சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு அவங்களோட பையனை தூக்கிட்டு யாரு கண்ணிலையுமே படக்கூடாதுன்றதுக்காக ஒரு போர்வை எல்லாமே தன் மேல போத்திக்கிட்டு நடு இருட்டுல யாருக்குமே தெரியக்கூடாதுன்றதுக்காக மெயின் ரோட்ல கூட போகாம ரொம்பவே கஷ்டமான பாதை வழியே ஊரை விட்டு போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்க. இந்த பக்கமும் பேச்சோட வீட்டுல இருக்க ஸ்வர்ணமோ தனத்தனை ஏமாத்திட்டாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு உடனடியே இந்த விஷயத்தை பேச்சுக்கு கால் பண்ணி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பேச்சு இதுக்கப்புறமும் அந்த தனத்தை நம்ம மன்னிக்க கூடாதுன்ற காரணத்துக்காக போலீஸ்ல தனத்துக்கு மேல குழந்தைய கடத்தின கேஸை கொடுத்தது மட்டும் இல்லாம உடனடியாக போலீஸ்காரங்களை இப்பவே ஊர் முழுக்க போய் தேட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட செல்வாக்க பயன்படுத்தி தனத்தையும் குழந்தையையும் தேடுறதுக்காக நிறைய போலீஸ்காரங்களை அனுப்பி வச்சது மட்டும் இல்லாம அங்க இருந்த அமுதன் கிட்ட அமுதா நீ போலீஸ்காரங்க கூட சேர்ந்து ஊர் ஃபுல்லா தனத்தை தேடு, நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், ஏன்னா முத்தழகு குழந்தை இல்லாம ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருப்பா, நான் அவளுக்கு கொஞ்சம் உறுதுணையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்க அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்க. அதே மாதிரி பேச்சு சொன்னதுக்காக அமுதனு குழந்தைய தேடி ஊர் முழுக்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் பேச்சோட வீட்டுல அஞ்சலியும் ரெஜினாவும் சேகருக்கு ரொம்ப நேரமா கால் பண்ணி ஒரு வழியா அந்த காலை சேகர் அட்டன் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட என்ன குழந்தை வீட்டுல இல்ல போலயே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரொம்பவே கோவத்தோட ஏ நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, அப்பனா நீ தான் குழந்தைய தூக்குனியா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் மேடம் நான் இப்ப சொல்ல போறது எல்லாமே உண்மை, நீங்க சொல்ற மாதிரி நான் குழந்தைய கடத்தல, ஆனா குழந்தைய கடத்தினது ஏதோ குழந்தையோட நெருங்கின சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா அப்பனா தனம் குழந்தைக்கு எந்த முறையில சொந்தம், அவளுக்கு குழந்தைக்கும் என்ன சம்மதம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகரோ மேடம் நான் அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், ஆனா என்ன எனக்கு ஒரு சின்ன டவுட், அதை மட்டும் கிளியர் பண்ணிருங்க, அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி செம்ம கடுப்போட, என்னடா நாங்க இவ்வளவு டென்ஷனா பேசிட்டு இருக்கோம், நீ என்னடா இவ்வளவு கூலா பேசிட்டு இருக்க, இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சேகரும் நான் முழு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் உங்ககிட்ட இப்படி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு, ஆமா உங்க அம்மா உங்களுக்காக தானே அந்த குழந்தைய எங்கிட்ட இருந்து வாங்கினாங்க, ஆனா இப்ப எப்படி அந்த குழந்தை சம்பந்தமே இல்லாம பேச்சோட வாரிசா அந்த வீட்டுக்கு போச்சு, அது மட்டும் இல்லாம அதோட அம்மா முத்தழகன் வேற சொல்றாங்களே, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், இப்போதைக்கு குழந்தை எங்கன்னு மட்டும் சொல்லு, அதுக்கப்புறமா மத்த விஷயத்த பேசிக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் எனக்கு முழு உண்மை தெரிஞ்சாதான் என்னால உங்களுக்கு முழுசா உதவி பண்ண முடியும், என்ன இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லைன்னா போனை கட் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி மிரட்ட உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியும் அம்மா உண்மையை சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட சொல்ல உடனே ரெஜினாவும் சேகர் கிட்ட வேற ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சேகர் கிட்ட இந்த மாதிரி நீ கொடுத்த குழந்தை இப்போ முத்தழகு கிட்ட தான் முத்தழகோட குழந்தை மாதிரி இருக்கு, ஏன்னா முத்தழகோட குழந்தை இறந்து போயிடுச்சு, அதனாலதான் முத்தழகுக்கு நாங்க நீ கொடுத்த குழந்தைய செட் பண்ணி கொடுத்தோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் செம்மையா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு அஞ்சலியும் என்னம்மா இவன் நீ சொன்னதை நம்மள போலயே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் அதுக்கு ஏத்த மாதிரியே ரெஜினா கிட்ட என்ன நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் நம்பணுமா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரெஜினாவும் ரொம்பவே தயங்கி தயங்கி சேகர் கிட்ட பேசுறதுக்காக போகும்போது சேகரும் எனக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, எனக்கு தெரிஞ்சு உங்களோட பொண்ணோட குழந்தைக்கு தான் ஏதாவது ஆயிருக்கணும், அப்போ உங்களோட பொண்ணு எப்படியாவது முத்தழகோட குழந்தைய அடையணும்னு ஆசைப்பட்டு முத்தழகோட குழந்தைய எடுத்து வச்சுக்கிட்டாங்க, அதுக்கப்புறமா முத்தழகை நம்ப வைக்கிறதுக்காக நீங்க என்கிட்ட இருந்து வாங்கின குழந்தைய அவங்க குழந்தைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க, அவங்களுக்குமே அது அவங்களோட குழந்தை இல்லைன்ற விஷயம் தெரியவே இல்லை, அதுதானே கரெக்ட், இது எல்லாமே உண்மையா இருந்தா ஆமான்னு ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் சரவணனை பத்தின முழு உண்மையை உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கூலா சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவும் வேற வழியே இல்லாததை புரிஞ்சுக்கிட்டு சேகர் கிட்டையும் ஆமான்னு சொல்லிட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் செம்மையா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்துட்டு அஞ்சலி, டே இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எங்களை எப்ப பார்த்தாலும் பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சேன், அப்புறம் நாங்க உன்னை என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகர் நம்ம பண விஷயத்துல அப்புறமா பேசலாம், இப்போ சரவணன் பத்தின உண்மையை உங்ககிட்ட சொல்லட்டுமா, உண்மையை சொல்ல போனா சரவணனோட உண்மையான அம்மாவே தனந்தா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரெஜினாவும் செம்மையா ஷாக் ஆகி போய் நிக்க சேகரும் உங்களுக்கு இதை விட அதிகமான ஒரு ஷாக்கை கொடுக்கட்டுமா, தனத்தோட புருஷனே நான் தான், அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட அப்பாவும் நான் தான், அதுக்கும் மேல இப்போ தனமும் குழந்தையும் என்கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பக்கத்துல திரும்பி பார்க்க அப்ப பக்கத்துல தனத்தை கட்டி போட்டு வச்சிருக்கிறதையும் பக்கத்துல சரவணன் இருக்கிறதையுமே நமக்கு காட்டுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பிளாஷ்பேக்ல சரவணனை தூக்கிட்டு தனம் இந்த ஊரை விட்டே போகலான்னு சொல்லிட்டு காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது அப்ப சேகர் கரெக்டா வந்து தனத்தை பிடிச்சது மட்டும் இல்லாம அவங்கள தாக்கி அவங்கள அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த சேகர் ரெஜினா கிட்டயே அஞ்சலி கிட்டயே சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு சரவணன் வேணும்னா எனக்கு இப்போ நான் கேட்கற கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறமா நான் எவ்வளவு வேணும்னு அப்பப்போ உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா செம்ம கோவத்தோட, டே பெத்த பிள்ளையே இப்படி பணத்துக்காக விற்கிறியே, அதுவும் ரெண்டாவது தடவை விற்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா அப்படின்னு சொல்லி திட்ட உடனே இதை கேட்டது சேகரோ சிரிச்சுக்கிட்டே ஆமா பெத்த பிள்ளைகிட்ட இருந்து அம்மாவையே நீங்க பறிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு அவங்க பண்ண துரோகத்தை எடுத்து சொல்லி அவங்கள செம்மையா கலாய்ச்சி அவங்க கிட்ட எனக்கெல்லாம் இறக்கமே கிடையாது, எனக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், நான் வேணும்னா எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துப்பேன், ஆனா எனக்கு பணத்தை யார் தருவாங்க, உங்களை மாதிரி ஆளுங்க தானே, ஒருவேளை நான் உங்ககிட்ட பணம் கேட்கறதுக்கு பதிலாக டைரக்டா பூமிக்கிட்டே கேட்டா எனக்கு லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும், ஆனா என்ன ஒரே நேரத்துல அவன் தந்துட்டு போயிடுவான்ல, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன். அது மட்டும் இல்லாம உங்களோட கால் இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணாததுக்கு காரணமும் நான் எவ்வளவு கூலா இருக்கேன்றதை உங்ககிட்ட காட்டணுன்ற காரணத்துக்காக மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இப்போ எனக்கு உங்களால பணம் கிடைக்கலன்னா நான் கண்டிப்பா அடுத்து அந்த பூமிக்கும் முத்தழகுக்கும் தான் கால் பண்ணுவேன். ஏன்னா அவங்க கிட்ட நான் குழந்தைய ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மிரட்டினாவே போதும், அவங்க எனக்கு கோடி கோடியா பணத்தை அள்ளி தருவாங்க. நான் அந்த ஒரே செட்டில்மெண்ட்ல கூட திருப்தி அடைஞ்சிருவேன். அது மட்டும் இல்லாம உங்களை பத்தின இப்ப எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், அதனால உங்களை வச்சு என்னால நிறைய பணம் சம்பாதிக்க முடியும்ல. ஏன் உங்களை பத்தின உண்மையை பூமி கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவன் மறுபடியும் எனக்கு பணத்தை தருவான். அதனால எனக்கு பணத்துல எந்த கஷ்டமும் கிடையாது. என்ன அது யார்கிட்ட வாங்குறதுன்னு தான் நான் யோசிக்கிறேன். உங்களுக்கு என்னோட டீலிங் பிடிச்சிருந்தா நான் சொல்ற இடத்துக்கு இன்னும் 1/2 an hourல ஒரு 10 லட்ச ரூபாய் மட்டும் பணத்தை இப்போதைக்கு ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க, மீதி பணத்தை நான் அப்புறமா சொல்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் கால் கட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க ஒரு லொகேஷனையும் அனுப்பி அங்க 10 லட்ச ரூபாய் எடுத்துட்டு வர சொல்லி அவங்களுக்கு போன்ல மெசேஜ் அனுப்ப உடனே அதை பார்த்துட்டு அஞ்சலி செம்ம கடுப்போட இவனை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, பேசாம நான் அவனை கொண்டுட்டு வந்துட்டுமான்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட சொல்லிட்டு இருக்க. அப்போ ரெஜினாவா அஞ்சலி கிட்ட இப்போதைக்கு நம்ம அவன் சொல்றதை செய்யறத நமக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அவன் நம்ம கிட்ட என்ன சொல்லி மிரட்டினானோ அதை தான் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு பணம் தான் முக்கியன்றது நமக்கு நல்லாவே புரியுது. ஆனா இப்போ நமக்கு பணம் முக்கியம் கிடையாது, நம்மளோட உண்மை மட்டும் வெளியே வந்துடக்கூடாது. ஒருவேளை அது மட்டும் வெளியே வந்துச்சு கண்டிப்பா நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது, நம்ம கம்பி என்ன வேண்டியதான், ஞாபகம் இருக்குல்ல நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட பணத்தோட அந்த இடத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலியோ ரெஜினா பேசுறதை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க கூட தானும் வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவும் சரி நீயும் வா, ஏன்னா எனக்கும் தனியா போகிறதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு, ஏன்னா அவனை என்னால இன்னுமே நம்ப முடியல, அவன் என்ன ஏமாத்தி கூட அவனோட இடத்துக்கு வர சொல்லி சொல்லலாம், அதனாலதான் நான் உன்னையும் கூப்பிடுறேன். அது மட்டும் இல்லாம நான் பணத்தை எடுத்துட்டு என்னோட பிஏவை ஒரு இடத்துக்கு வர சொல்லி சொல்றேன், சோ நம்ம அங்க போயிட்டு அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா சேகரை பார்க்க போகலாம், வா இப்பவே லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனடியா அஞ்சலியை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்பி போக. ஆனா இப்படி இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி போறத வீட்டுல இருக்கவங்க யாருமே கவனிக்கல. ஆனாலும் அவங்க கார்ல ஏற போகும்போது கரெக்டா அங்க வந்த பேச்சியும் அவங்க கிட்ட இப்ப நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே அஞ்சலி கொஞ்சம் பதட்டமா உளர போக ரெஜினாவோ இல்ல குழந்தைய காணும்னு சொன்னாங்கல்ல, அதனாலதான் நான் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லி குழந்தைய தேடலான்றதுக்காக தான் போறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சியும் பரவாயில்ல, நீங்க முத்தழகு பிடிக்கலனாலும் அவளோட குழந்தைய தேடுறதுக்காக இவ்வளவு முயற்சி எடுக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தருதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினாவும் லைட்டா சிரிச்சு சமாளிக்க அஞ்சலியோ எப்பவும் போலயே அவங்க ஆடுற நாடகத்தை ஆட ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க பேச்சுக்கிட்ட என்னதான் எனக்கு முத்தழகு பிடிக்கலனாலும் ஒரு குழந்தையோட லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மளால ரிஸ்க் எடுக்க முடியாது, அதனால தான் நானும் சேர்ந்து குழந்தைய தேடுறதுக்காக போறேன்னு சொல்லிட்டு அம்மா வாங்க போகலான்னு சொல்லிட்டு உடனடியாக அங்க இருந்து அவங்க அம்மா ரெஜினாவோட கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற பேச்சையும் இவங்களோட நடவடிக்கை கொஞ்சம் சந்தேகமா இருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கண்டுக்காம சரவணனை பத்தி கவலைப்படுறதுனால உடனடியா வீட்டுக்குள்ள வந்து ரொம்பவே சோகமா இருக்க ஸ்வர்ணத்துக்கிட்டையும் ஸ்வேதா கிட்டையும் நடந்த விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட அஞ்சலி ரெஜினாவும் குழந்தைய தேடிதான் போறாங்கன்ற விஷயத்த சொல்லவே உடனே இதை கேட்டுட்டு ஸ்வர்ணம் சந்தேகப்படுறாங்களோ இல்லையோ ஸ்வேதா அதை விட அதிகமா சந்தேகப்பட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் எப்ப கிளம்பி போனாங்க, நீங்க அவங்களை இப்பதான் பாத்தீங்களான்னு சொல்லி கேட்க உடனே பேச்சு ஆமா இப்பதான் அவங்க கார்ல கிளம்பி போறாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே ஸ்வேதாவும் உடனடியா அவங்களோட காரை ஃபாலோ பண்றதுக்காக அவங்களோட பின்னாடியே போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா ஸ்வேதா நம்ம நினைச்ச மாதிரியே உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக அஞ்சலியை ரெஜினாவையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இது தெரியாத அஞ்சலியை ரெஜினாவும் உண்மை வெளியே வரக்கூடாதுன்ற காரணத்துக்காகவும் தாங்க மாட்டிக்க கூடாதுன்ற காரணத்துக்காகவும் சேகரை பார்த்து மீட் பண்ணி அவங்களுக்கு அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு சரவணனை எந்த பிரச்சனையும் இல்லாம தூக்கிட்டு வந்துடலாம் நினைச்சு அங்க போறாங்க. ஆனா என்ன, அவங்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஸ்வேதா தான் பின்னாடியே போறாங்கல்ல. அதே மாதிரி இன்னொரு பக்கம் கற்பகத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சூசியும் பூமி முத்தழகுன்னு 3 பேருமே கண்டிப்பா ஒரு கட்டத்துல கற்பகம் தன்னை ஏமாத்தி வேற பாதையில கூட்டிட்டு போறாங்கன்றதை கண்டுபிடிக்க தான் போறாங்க. அப்படி அவங்க கற்பகம் ஏமாத்துறதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அடுத்து தனம் எங்க போயிருப்பாங்கன்ற விஷயத்தையுமே கண்டுபிடிப்பாங்களா? அப்படி இல்லைன்னா ஸ்வேதா அஞ்சலியும் ரெஜினாவும் போற இடத்த முத்தழகு கிட்டயும் பூமி கிட்டயும் சொல்லி அவங்கள அந்த இடத்துக்கு வர சொல்லுவாங்களா? அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து முத்தழகு பூமிக்கு அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்து துரோகம் பண்றத கண் கூட பாப்பாங்களா? அதுக்கும் மேல சரவணன் தன்னோட குழந்தைன்ற விஷயத்த எல்லார்கிட்டயுமே எப்பதான் நிரூபிக்க போறாங்க? அதுக்கும் மேல அவங்க எப்படிதான் சேகரோட பிடியில இருந்து தப்பிக்க போறாங்க? அவங்கள யாருதான் காப்பாத்த போறாங்க? ஒருவேளை ஸ்வேதா காப்பாத்த போறாங்களா? அப்படி இல்லைன்னா முத்தழகு பூமியும் வந்து காப்பாத்த போறாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? குழந்தைய யாருதான் மீட்க போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.